Bye guys.
என்ன மாப்பிள்ள லேட்டு?
ஃப்ளைட் லேட்டுப்பா.
பாத்தியாடா டேய், நமக்கெல்லாம் தெரியாம பேங்காக் போயிருக்கான்.
ஃப்ளைட்ல வந்து நான் இல்லப்பா, எங்க மாமா தந்தி கூட அடிக்காம சிங்கப்பூர்ல இருந்து ஏகப்பட்ட சாமான்களோட இறங்கிட்டார்.
ஓஹோ, அந்த சாமான்லாம் கிளியர் பண்றதுக்காக நீங்க கஸ்டம்ஸ் ஆபீசரை பார்க்க போயிருந்தீங்க.
Exactly correct. கஸ்டம்ஸ்ல விட மாட்டேன்ட்டாங்க. சக்குன்னு மைண்டை யூஸ் பண்ணேன். அங்கிருந்து ஸ்ட்ரைட்டா கஸ்டம்ஸ் கமிஷனருக்கு போன் பண்ணேன். உங்களுக்கு தான் தெரியுமே, நானும் கஸ்டம்ஸ் கமிஷனரும் இப்படின்னு. கடைசியா பார்த்தா கமிஷனருக்கு போட்ட கால் ராங் நம்பர் ஆகி கவர்னருக்கு போயிடுச்சு. கவர்னர் அவரே எடுத்து, என்ன ஆறுமுகம் விஷயம் இல்லாம நீ போன் பண்ண மாட்டியான்னார். Sir that that matter zone zone. அவரே போன் எடுத்து வித்தின் டென் மினிட்ஸ்ல ப்ராப்ளத்தை கிளியர் பண்ணிட்டார். உங்களுக்கு தான் தெரியுமே நானும் கவர்னர் இப்படின்னு. ஏமா அதுக்கப்புறம் தான் பயங்கர joke. You know my uncle is a crazy கையா. அவர் தாஜில் தான் தங்குவான்னாரு.
தாஜ்
அங்க போனா ஸ்பெஷல் ரூம் தான் வேணும்னாரு. ஸ்பெஷல் ரூம்ல யாரும் பார்த்தா பச்சன்.
யார் இந்த பச்சன்?
அமிதாப் பச்சன் தான்.
ஓ, அமிதாப் பச்சனா? அமிதாப் பச்சன் நீ இப்படி இல்ல?
யா, நானும் பச்சன் இப்படி. அமிதாப் பச்சன் கிட்ட கொஞ்சம் ரிக்வஸ்ட் பண்ணேன். என்ன ஆறுமுகம் உனக்கு நான் பண்ணாமையா அப்படின்னு சொல்லிட்டு செவன் not டூல செவன் not த்ரீக்கு ஷிஃப்ட் ஆயிட்டார். அங்க எங்க மாமாவை போட்டு நானும் கொஞ்சம் போட்டுக்கிட்டு நேரா இங்க வரேன்.
போறேன்டா, சுத்தி சுத்தி கை வலிக்குதுடா.
ஒன் ருபி இருக்குமா?
எதுக்கு?
தம் அடிக்குதான்.
அதையும் பச்சன் கிட்டே கேட்க வேண்டியதானே?
பச்சன் கொஞ்சம் டைட்டுமா.
மவனை உன்னை கொன்னா கூட தப்பே இல்ல.
டேய் அடிக்காதீங்கடா, புருஷனை கோச்சுமா அடிக்காதீங்க. டேய்
சைலன்ஸ் சைலன்ஸ். இது என்ன காலேஜா இல்ல மீன் மார்க்கெட்டா?
உங்களுக்கு எப்படி தெரியுது?
மனுஷனுக்கு வீட்டுல தான் நிம்மதி கிடையாதுன்னா காலேஜ்ல கூடவா நிம்மதி கிடையாது?
நான் சார் வீட்டுல பொண்டாட்டி தகராறா?
ம் கிண்டலா இருக்கா உங்களுக்கு? எல்லாம் பைல்ஸ் கம்ப்ளைண்ட் வந்து என்ன மாதிரி திண்டாந்தாடா என் கஷ்டம் என்னன்னே புரியும். அம்மா
பிள்ளையாரப்பா காப்பாத்து.
சார், எனக்கு ஒரு சந்தேகம்
உனக்கு படிப்பு வருதோ இல்லையோ, சந்தேகம் மட்டும் நிறையவே வருது.
வந்துருச்சே. உங்களுக்கு எப்படி மூலவியாதி வந்ததுன்னு இவன் கேக்குறான்.
சார், நான் அப்படி கேட்பேனா? உங்க மூலக்கதை எனக்கு தெரியாதா?
உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? நீ இதையும் கேட்ப இன்னமும் கேட்ப. You get out of my class. அம்மா.
போகணும்னு மட்டும்தான் தோன்றது, ஆனா கடமை தடுக்குதே. நம்ம பாலு, பத்ரி, உத்ரா இவங்க மூணு பேருக்கு அட்டெண்டன்ஸ் ப்ராக்ஸி குடுக்கறதா ப்ராமிஸ் பண்ணி ஒரு பாக்கெட் கோல்ட் ஃபிளேக் கிங் size வாங்கி ஊதிட்டேன்.
Okay, now let us come to the lesson. புராண பாத்திரங்களில் எனக்கு பிடித்த பெண் பாத்திரங்கிற தலைப்புல உங்கள யாராவது ஒருத்தர் பேசணும். யார் பேச போறீங்க? Yes, very good. Silence silence. Viji, நீங்க வாமா. புராண பாத்திரத்திலேயே பிடிச்ச பெண் பாத்திரத்தை பத்தி நீ பேசுமா.
அது
கமான்.
புராண பாத்திரத்திலேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச பேரு பிடிச்ச பேரு
சிலுக்கு சுமிதா.
ஐயோ ஐயோ,
என்னாச்சு?
ப்ரொஃபசர் அழுகுறார்.
அப்போ உட்வர்ட்ஸ் கிரேப் வாட்டர் கொடுக்க சொல்லு. நீ குழந்தையா இருந்தப்போ உனக்கு நான் தான் கொடுத்தேன்.
இத பாருங்க, உங்களுக்கு யார் யாருக்கு என் கிளாஸ்ல இருக்கிறதுக்கு இஷ்டம் இல்லையோ அவங்க எல்லாம் வெளியில போலாம்.
Thank you very much sir. Thank you. ஒரு எக்ஸ்ட்ரா டிக்கெட் இருக்கு.
வாத்தியாரே, நீ வெளியில போடா.
என்னடா வாசு திடீர்னு காலேஜில் டெஸ்ட்னு சொல்லிட்டாங்க. நாம படிக்க வர இல்ல. இந்த வருஷமும் எல்லாம் ஜீரோ தானா?
வழக்கமா நம்ம வரதராஜன் தான் கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணுவாரு. நம்ம கையில கொஸ்டின் பேப்பர் ஈஸியா கிடைச்சிரும். ஏன்னா நானும் வரதும் இப்படி
இப்படி சொல்லி தான் போன வருஷம் கொஸ்டின் பேப்பர் வாங்கி கொடுத்தேன். என்ன பிரயோஜனம்? எல்லாரும் ஜீரோ வாங்கணும். ஏன்னா அது அதுக்கு முந்தின வருஷத்துக்கு கொஸ்டின் பேப்பர்.
வரது கவுத்துட்டான்டா என்ன.
இப்ப என்ன பண்றது?
இந்த வருஷம் கொஸ்டின் பேப்பரை சைக்ளோஸ்டைல் பண்றது வார்டன் அம்சவேணி. வாசு மேல அம்சவேணிக்கு ஒரு கண்ணு. வாசு நீ என்ன பண்ற, அம்ச நைஸா செட்டப் பண்ணிட்டு இந்த சைடு ரூமுக்குள்ள போயிடுற. அந்த இன்பிட்வீன் கேப்ல நான் கப்புன்னு உள்ள போய் குப்புன்னு கொஸ்டின் பேப்பர் எடுத்துக்கிட்டு பக்குன்னு வெளியே வந்துடுறேன். எப்படி ஐடியா?
இந்த கப்பு குப்பு பக்கு எல்லாம் எனக்கு வேணாம். எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா நான் கும்மா குத்து குத்துவாரு.
உங்க அப்பாக்கு எங்கப்பா தெரிய போகுது? விஷயத்த கபக்குன்னு முடிச்சிடு.
அம்ச நெருங்க அவுட் பண்ணு கொஸ்டின் பேப்பரை.
ஆ.
இதுல இருந்து ஒண்ணு தெரியுதுடா, நீங்க எல்லாம் காலேஜ் முடிச்ச பிறகு என்ன தொழில் பண்ண போறீங்கன்னு நினைச்சேன். இப்படி என்னெல்லாம் இணைச்சு வைக்கிறத பார்க்கும்போது ஒரு அருமையான தொழில் கைவசம் இருக்குடா. வரேன்டா மாமா. அம்மா.
என்ன வாசு, என்கிட்ட ஏதாவது பேசணுமா?
ஆமா
வாங்க, அங்க உட்காந்து பேசலாம்.
சொல்லுங்கம்மா.
என்ன வாசு கைய கட்டிட்டு இருக்கீங்க?
இல்ல என்ன இருந்தாலும் நீங்க ஒரு இது இல்லையா, அதான் இது.
போங்க வாசு. என்ன பயந்துட்டீங்களா?
பின்ன இந்த இது இழுத்தா யார் தாங்க சும்மா இருப்பாங்க?
வாசு, உங்க மேல எனக்கு எவ்வளவு அன்பு தெரியுமா? கண்ணை மூடி கண்ணை திறந்தா நீங்க தான் தெரியுறீங்க. என் இதயத்தை ஃபுல்லா திருடிட்டீங்க.
நான் திருடுறது திருட்டுங்க, அவனுங்க திருடினானுங்களா இல்லையா தெரியலையே.
ஆ,
இல்ல என் இதயத்தை நீங்க முதலே திருட்டீங்களோ அப்படின்னு நினைச்சேன்.
எனக்கு என்ன வாசு குறைச்சல்?
குறைச்சலே இல்லைங்க, எல்லாமே கொஞ்சம் ஜாஸ்தி.
குறும்பு. இப்படி உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருந்தா நேரம் போறதே தெரியாது.
ஐயோ மணி அஞ்சே முக்கா, ஆறு மணிக்கெல்லாம் நான் எங்க வீட்டுல இல்லைன்னா எங்க அப்பா என்ன பெல்ட்டாலே அடிச்சு கொண்டு வாங்க.
வாசு, ஐயோ, ஏய் என்ன பண்ணிட்டு இருக்க?
வாச உள்ள அமிச்ச போயிட்டானா?
வாசு உள்ள அனுப்பிச்சிட்டு நீ கொஸ்டின் பேப்பர் திருடிட்டு போக வந்திருக்கியா?
ஆமா.
உன்னை பிரின்சிபால் கிட்ட.
எக்ஸ்கியூஸ் மீ, கொஸ்டின் பேப்பர் கிடைக்குன்னு ரொம்ப எதிர்பார்த்தோம்.
கை கட்டது வாய் கட்டாம போச்சுடா.
கொஞ்சம் ஒத்துழைச்சிருந்தானா கொஸ்டின் பேப்பர் நம்ம கையில கிடைச்சிருக்கும், நம்ம நிறைய மார்க் வாங்கியிருக்கலாம்.
ஒலை கொதிக்கும் போது இலைய கிழிச்சிட்டானே.
வாசு மேல என்னடா தப்பு? அவங்க அப்பா பயங்கர ஸ்ட்ரிக்ட். ஆறு மணிக்குள்ள வீட்டுக்கு போலன்னா பெல்ட்டை கழட்டி அடி அடின்னு அடிச்சிருவாரு. இதெல்லாம் தெரிஞ்சு நாம அவனுக்கு பொறுப்பு கொடுத்து நம்ம தப்பு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாசுவ பழி வாங்கியானோம். எங்க எப்படி பழி வாங்க போறோம்?
வாசுவை எங்க எப்படி பழி வாங்குற விஷயம் எனக்கு தெரியும். Keep silent and follow back.
Jute.
அப்பீட்.
டேய், நான் சாயங்காலம் ஆறு மணிக்குள்ள எங்க வீட்டுக்கு போனோம். இல்லைன்னு வச்சுக்கா எங்க அப்பா என்ன பெல்ட்டாலே அடிப்பாரு, அப்புறம் வேதனையா போயிடும்.
எங்க அப்பா பெல்ட் கேட்டா நான் பயப்படவே மாட்டேனே, வேஸ்ட் அவுந்துரும்.
ஏண்டா?
இப்போ நமக்குள்ள ஒரு போட்டி,
நேத்து சொன்னிய வெயிட் அண்ட் சீன் அதானே?
தண்ணிக்குள்ள வச்சு அமைக்கணும். சும்மா இருடா. இப்ப என்ன பண்றோம், மூக்க புடிச்சுக்கிட்டு தண்ணிக்குள்ள போறோம். யார் ரொம்ப நேரம் மூச்சு விடாம இருக்கிறாங்களோ அவங்க தான் ஜெயிச்சதா அர்த்தம். Okay, one two three Jude.
okay.
அடே, நேத்து கொஸ்டின் பேப்பர் கலப்புற திட்டத்துல பாதியிலே விட்டுட்டு ஓடிட்டல, இன்னைக்கு நீ ஜெட்டியோட போ, அப்பதான் அடுத்தவன் கஷ்டம் தெரியும். வாங்கடா.
ஐயோ, எப்ப என் ஃப்ரெண்ட்லாம் பொம்பளையா மாறினாங்க? என் ட்ரெஸ் எல்லாம் வர காணா.
மிஸ்டர், பொம்பளைங்க குளிக்கும் போது கரையில நின்னு பாப்பாங்கன்னு தான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா நீங்க இப்படியா?
நல்ல ஆள் மாணி. ஃப்ரெண்டெல்லாம் வேற என் துணியெல்லாம் தூக்கின்னு போயிட்டாங்க. ஆறு மணி ஆயிடுச்சு. எங்க அப்பா வேற பெல்ட்டை கழட்டி இருப்பாரு. இப்ப நான் என்ன பண்ணுவேன்?
சரி, நீங்க கரையில ஏறுங்க, நான் குளிக்கணும்.
நான் இப்படியே ஜட்டியோட ஏறி போனா உங்களை தான் எல்லாம் தப்பா நினைப்பாங்க.
அப்போ கலாட்டா பண்ணுங்கிற ஐடியாவோட தான் இங்க வந்திருக்கீங்களா?
என்னம்மா நீ சத்தம் போட்டு என்ன கரெக்டா பண்றேன்னு சொல்ற?
உங்களா மேனேஜர், அங்க ஒரு ஆள் எங்களை குளிக்க விடாம கலாட்டா பண்றாரு.
அப்படியா? வாங்க. ஏன்பா யார் நீ? மேலே ஏறுவாயா?
என்ன சார் புரியாத ஆளா இருக்கிறீங்க? பொம்பளைங்க குளிக்கிறத முழுசா பாக்குறதுக்காக உள்ள இறங்கினேன்.
ஏன் கிண்டலா பண்ற? நான் வந்தா என்ன ஆகும் தெரியுமில்ல? புரட்டி எடுத்துருவேன் அப்படியே.
ஓஹோ, உங்களுக்கும் உள்ள வரணும்னு ஆசையா? சீக்கிரம் வாங்க வாங்க வாங்க.
அவ்வளவு திமிரா உனக்கு? எங்கிட்டயே சவால் விடுறியா? இப்ப என்ன நடக்குதுன்னு பாரு.
ம்,
உங்களை என்ன மூணுல நினைச்சேன், உங்களுக்கு நீச்சல் கூட தெரியுமா?
நீச்சல் தெரியுமாவா? டாய்!
யாருப்பா தம்பி, என்ன விஷயம்?
யார் நீங்க?
நான் தான் இந்த ஹோட்டல் முதலாளி.
உங்களை தான் சார் தேடிட்டு இருக்கேன்.
ஏன்?
உங்க மேனேஜர் என்ன சார் ரொம்ப மோசமான ஆளா இருக்கானே.
ஏன் என்ன?
அந்த ஆளு ஒரு அஞ்சாறு பொண்ணும் கூட எல்லாத்தையும் அவுத்து போட்டு குளிக்கிறான் சார்.
அப்படியா?
ஆமா சார்.
எனக்கு தெரியாத.
தான் சொல்லிட்டேன்ல, போய் பார்க்க வேண்டியதானே.
ஏய்யா, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா குளிக்க வந்த பெண்களோட கும்மாளம் அடிச்சுக்கிட்டு இருப்ப?
சார்,
நீ தினமும் இப்படித்தான் செய்யறேன்னு அந்த பையன் என்கிட்ட சொல்லிட்டு போறான். You are dismiss.
Sir sir sir,
காலு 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 காலு, விடியா விடியா.
Sir sir sir, கை பிடிச்சுங்க சார்.
விடியா விடியா.
வாங்க சார், வாங்க சார், வாங்க சார்.
தூக்கியா தூக்கு.
புடிங்க sir. Sir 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 sir,
You are dismissed.
வாசுக்கு special class கிடையாது, லைப்ரரியிலையும் இல்ல, காலேஜ்லயும் யாரும் இல்ல, அப்படித்தானே? ஓகே.
என்னங்க,
வாசுக்கு நாலு மணிக்கே காலேஜ் முடிஞ்சிருச்சான், மணி ஆறாக போகுது, இன்னும் அந்த பயலை காணும். கொஞ்சம் கூட டிசிப்ளினே கிடையாது.
ஏதாவது ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருப்பான், இப்ப வந்துருவான்.
அப்போ டிசிப்ளின் வேணும் டிசிப்ளின் வேணும் சொல்லிட்டு இருக்க நான் பைத்தியக்காரன் இல்ல? அடியாத மாடு படியாதுன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அவன் வரட்டும், ஒரு முடிவு பண்ணிடுறான் அவனுக்கு.
அப்பா.
ஏன்டா லேட்டு? டேய், என்னடா அது கீழே ஒண்ணும் போடாம
ஜட்டி போட்டிருக்கேன்பா. அப்பா நானே உண்மையை சொல்லிடுறேன்பா, என் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஸ்விம்மிங் பூல்ல குளிக்க போனேன், அவன்லாம் என் ட்ரெஸ் தூக்கிட்டு ஓட்டானுங்க.
ஏண்டா டேய், லேட்டா வந்தது இல்லாம இந்த ட்ரெஸ்ஸை போட்டு ஊரு பூரா அப்படியே வந்து என் மானத்தை வாங்கியிருக்கே. இந்த மாதிரி காலி பசங்களோட சேராதுன்னு உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். உன்ன
அப்பா அடிக்காதீங்க பாப்பா.
ஓடி அந்த பக்கம்.
வேண்டாங்க.
டேய், உன்னை ஒரு வழி பண்ணிடுறேன். டேய், ஏய், சொன்னா கேளு, போ அந்த பக்கம். டேய், எங்கடா ஓடுற? எங்கடா ஓடுற? லேட்டா வருவியா? லேட்டா வருவியா?
ஐயோ ஐயோ,
என்ன சத்தம்? ஐயோ, என்ன இவரு பையனை போட்டு இந்த பின்னு பண்றாரு?
அதானே, நீங்க சொல்ற தப்பு. பையனை எந்த பின்னு பண்றாரு?
இவரை பின்னி இருக்கணும்.
அதானே நேரம் தான்.
பார்ட்னர்ஸ், எப்ப வந்தீங்களா?
நீங்க பையனை பின்னால ரெண்டு அடி அடிச்சீங்களே, அப்பவே வந்துட்டோம்.
வாங்க உட்கார்ந்து பேசலாம்.
மிஸ்டர் பாலகிருஷ்ணன், ஏதோ ஆபீஸ்ல தான் டிசிப்ளினா இருக்கணும்னு கராரா இருக்கீங்க, அது சரி. அதுக்காக வீட்லயுமா பையனை போட்டு இப்படி அடிக்கிறீங்க?
மிஸ் கமலா, அடிச்சு வளர்க்காத புள்ளையும் முறுக்கி வளர்க்காத மீசையும் உருப்படவே உருப்படாது.
இது நூத்துல ஒரு வார்த்தை.
நீங்க சொல்றது தப்பு. இது நூத்துல ஒரு வார்த்தை.
இதே தான் நானும் சொன்னேன்.
எதிரொலி சுமாரியா சார், ஊர் உலகத்துல இருக்கிற பையங்களை விட உங்க பையன் எவ்வளவோ மேல். என் வீட்லயே ரெண்டு பசங்க இருக்கிறானுங்க. ஒருத்தர் ராகுகாலம், ஒருத்தர் யமகண்டம். அவங்கள நம்பி பர்சுல பணத்தை வைக்கவே முடியாது.
உங்க பையன் எவ்வளவோ தேவையில்லையே. நான் தாடி மீசிய வளர்த்துக்கிட்டு ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாள் ராத்திரில சோத்துக்கு பயில சுண்டல் சாப்பிட்டு தவம் இருந்து ஒரு பையனை பெத்த மூதேவி வாய திறந்தா போய் அவசரத்துக்கு சில்லறை வேணும்னா என்னையே அடகு வச்சிருவான். எங்க அப்பாவுக்கு ஆக்சிடென்ட்ல கண்ணு போச்சு, காலு போச்சு, கை போச்சுன்னு ஊரெல்லாம் பொய் சொல்லி வசூல் பண்ணிக்கிட்டு திரியிறான்.
என் பையன் எவ்வளவோ பெட்டர். தினம் ராத்திரி ஒரு அரை பாட்டில் வாங்கி கொடுத்தா போதும், ப்ராப்ளமே இருக்காது.
பையனுக்கு என்ன வயசு?
பன்னெண்டு.
பன்னெண்டா?
ஏன் ரொம்ப லேட்டா ஆரம்பிச்சான்றீங்களா?
பையனை நல்லா வளர்த்திருக்கீங்க. அமாவாசையில பிறந்தாலும்?
ஆமா, அடுத்த ராத்திரி பன்னெண்டு மணி.
பேய்கள் உலாவுற நேரம்.
நீங்க சொல்ற மாதிரி ஒரு சின்ன கெட்ட பழக்கம் என் பையன்கிட்ட இருந்தா கூட அவன் தோலை உரிச்சிருவேன். வாசு இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் வளரணும்னு நான் ஒரு திட்டம் போட்டு வச்சிருக்கேன். நான் கிழிச்ச கோட்டை அவன் தாண்டக்கூடாது. டிசிப்ளினோட வளர்ற குழந்தைகளுக்கு தான் நல்ல எதிர்காலம் இருக்கு. அதை நீங்க தெரிஞ்சுக்கங்க.
ஒரு ஏழு டீ போடு.
மசாலா டீயா சாதா டீயா?
அக்கௌண்ட்ல போடுற, உன் இஷ்டத்துக்கு போறேன்.
ஓசியா? உங்க கணக்க செவத்துல கோடு போட்டு கோடு போட்டு ஜெயில் கம்பி மாதிரி ஆகி போச்சுப்பா. பணத்தை எப்ப கொடுக்கறதா உத்தேசம்?
என்ன, நாங்க காலேஜ் எல்லாம் முடிச்சுட்டு வேலைக்கெல்லாம் போக மாட்டோமா?
அப்படி ஒரு நம்பிக்கை இருக்கா? உங்க பேரை சொன்னா மாடே பால் கறக்க மாட்டேங்குது.
நீ காளை மாடுகிட்ட கறந்துருப்ப.
நான் என்ன சொல்றேன், நீங்க கடையை பாத்துக்குங்க, நான் காலேஜ்ல போய் சேர்ந்துறேன்.
அது பெட்டர் போ.
ஏ, என்ன விளையாடுறீங்களா? யாரை கேட்டு பண்ணு எடுத்து திங்கிறீங்க?
உன் கடை பண்ண நாங்களாவது சாப்பிடுறோமே, அதுக்கு சந்தோஷப்பட பத்தி.
அதுவும் கரெக்ட் தான்.
எந்த நேரத்துல இவரை கல்யாணம் கட்டிக்கிட்டேனோ இப்படி டீ கடையிலே கிடந்து அல்லாட வேண்டி இருக்கு. எங்க அப்பா மட்டும் அவசரப்படாம இருந்திருந்தா இந்நேரம் ஏதாவது ஒரு மகாராஜாவுக்கே பொண்டாட்டி ஆயிருப்பேன். என் நேரம் அப்படி.
என்ன சமூகம் சிலுத்துக்குது? இது எப்படி கல்யாணம் பண்ணீங்க?
அது ஒரு பெரிய கதை.
அந்த கதை சுருக்கத்தை சொல்ல முடியுமா?
சொல்றேன். புற வாங்குறதுக்காக பொள்ளாச்சி போயிருந்தேன். அங்கே அவங்க அப்பா எக்ஸிபிஷன் நடத்திக்கிட்டு இருந்தான். நாலு நாவுக்கு மூணு வளையம், வளையம் எதுல விழுவுதோ அது உங்களுக்கு சொந்தம்னா. ரெண்டு வளையம் போட்டேன், கீழே விழுந்துருச்சு. மூணாவது வளையம் இவ தலையில விழுந்துருச்சு. இது ஏன்னு கட்டிட்டு வந்துட்டேன். அன்னையில இருந்து அவஸ்தைப்படுறேன்.
நல்ல வேளை அவங்க அப்பன் தலையில விழல.
முதல் வளையம் அவங்க அப்பன் தலையில தான் விழுந்துச்சு. அவங்க அப்பன் தலை பெருசு, வளையம் உள்ள போல, அவனுக்கு ரெட்ட மண்டை.
ஒன்னா புடிச்ச தங்கமே ஞான தங்கமே.
என் கடையில உட்கார்ந்து கலாட்டா பண்ணீங்க, வெந்நீரை ஊத்தி. இது வெந்நீர்.
டேய், இது மாதிரிலாம் பண்றத பார்த்தா எங்க அப்பா என்ன கொண்டு வர்றா.
ஆரம்பிச்சிட்டாம்பா. ஏன் உங்க அப்பானா உனக்கு இப்படி தொட நடுங்குது?
ஏன்னா இந்த வயசுக்குண்டான ஆசையா உனக்கு கிடையாதா?
எல்லாம் இருக்குடா. தம் அடிக்கணும், கட் அடிக்கணும், உங்க கூட சேர்ந்து சினிமாக்கு போகணும், ஊரெல்லாம் சுத்தணும், அது இதுன்னு. ஆனா எங்க அப்பா பெல்ட்டை நினைச்சா எனக்கு பயமா இருக்குதே.
அவரை விடுறா. ஒருத்தன் காலேஜ் படிக்கிறதோட பலனையே அவன் பஸ்ல போகும்போது அனுபவிக்கிறான்.
ஆமாண்டா, பஸ்ல போகும்போது அந்த பொண்ணுங்களோட உரசி மோதிக்கிட்டு போனா அதோட சுகமே அலாதிரா.
நாம பஸ்ல கம்பியை புடிச்சிட்டு இப்படி போகும்போது டிரைவர் சடன் பிரேக் போடுறான். நாம பொண்ணுங்க மேல விழ, பொண்ணுங்க நம்ம மேல விழ, அதன் சுகமே தனிடா. நீ இன்னைக்கு எங்க கூட பஸ்ல வர, டிரைவர் கிட்ட சொல்லி சடன் பிரேக் போட சொல்றோம், நீ பொண்ணுங்க மேல விழற.
நீங்க இவ்வளவு சொன்ன பிறகு நான் உங்க கூட கண்டிப்பா பஸ்ல வரேன்டா.
ஏய் வாசு, வாடாங்க.
ஐயோ எங்க அப்பா,
இவன் தரவே மாட்டான்டா.
வாசு, அந்த டைம் பாம்பை வெளியே எடுத்து வீசு.
திருப்பாப்புலியூர்ல இருந்து திரிபுர சுந்தரி தன் ஆசைகளை கொட்டி கொஞ்சம் இங்கியும் கொட்டி வரைந்திருக்கிற அன்பு மடல்.
டேய், அது எனக்கு வந்து
கூடா.
சும்மா உட்காரா. நீங்க நினைக்கிற மாதிரி செட்டப் எல்லாம் ஒண்ணு இல்லடா. போன வருஷம் லீவ் நான் ஊருக்கு போயிருந்தேன்ல, அப்ப என்ன கல்யாணம் ஆயிடுச்சு. இதெல்லாம் முதல்ல சொன்னா சிரிச்சு கிண்டல் பண்ணுவீங்க தெரிஞ்சுதா இவ்வளவு நாள் சொல்லாம மறைச்சேன்.
இனிமேலும் நாங்க உன்னை கிண்டல் பண்ணாம இருக்கணும்னா நீ எங்களுக்கெல்லாம் ஒரு பயங்கரமான பார்ட்டி கொடுக்குற.
அன்பு நண்பனே, அருமை தோழனே, இல்லறத்தில் சிக்கிக் கொண்ட புதிய கண்ணனே, உன்னை போற்றவே ஒன்று கூடினோம், உண்மையாகவே வாழ்த்து பாடினோம். உன்னை போற்றவே ஒன்று கூடினோம், உண்மையாகவே வாழ்த்து பாடினோம். விடிய விடிய மனைவி மடியில் அசடு வழிய உறங்கும் மனிதன் அன்பு நண்பனே, அருமை தோழனே, இல்லறத்தில் சிக்கிக் கொண்ட புதிய கண்ணனே.
Pushy, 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 pushy.
வெற்றி வீரனோ காதல் மன்னனோ முழிச்சிருந்து மனைவியோடு என்ன பேசினான். வெட்டி பயலிவன் தொட்டும் பார்க்கல, வெங்காயத்தை உரிச்சு போட்டு தோலை எண்ணினா. முன்னாள் பேச்சுலர் என்ன கெஞ்சிறான், கல்லூரியில் குடும்பம் நடத்த உரிமை கேட்கிறான். பிள்ளையும் குட்டியும் பெற்றுக் கொள்ளவே அனுமதிக்க வேண்டும் என்று மனுவும் போடுறான். அன்பு நண்பனே, அருமை தோழனே, இல்லறத்தில் சிக்கிக் கொண்ட புதிய கண்ணனே, உன்னை போற்றவே ஒன்று கூடினோம், உண்மையாகவே வாழ்த்து பாடினோம். விடிய விடிய மனைவி மடியில் அசடு வழிய உறங்கும் மனிதன் அன்பு நண்பனே, அருமை தோழனே, இல்லறத்தில் சிக்கிக் கொண்ட புதிய கண்ணனே.
வண்ண சிட்டுகள் எங்கள் கண்ணிலே வந்து வந்து சிந்து பாடும் இளமை நெஞ்சிலே. கொள்ளை ஆசைகள் கூடு கட்டியே கொஞ்சி கொஞ்சி காதல் பேசும் எங்கள் நினைவிலே. பிஞ்சிலே பழுத்தவன் என்ன செய்கிற, பிள்ளை பெற்ற மனைவிக்காக புடவை துவைக்கிறான். மேதையோ பாதியா இழைச்சி போயிட்டான், குடும்ப பொறுப்ப சுமந்து சுமந்து களைச்சி போயிட்டான். அன்பு நண்பனே, அருமை தோழனே, இல்லறத்தில் சிக்கிக் கொண்ட புதிய கண்ணனே, உன்னை போற்றவே ஒன்று கூடினோம் உண்மையாகவே வாழ்த்து பாடினோம். உன்னை போற்றவே ஒன்று கூடினோம் உண்மையாகவே வாழ்த்து பாடினோம். விடிய விடிய மனைவி மடியில் அசடு வழிய உறங்கும் மனிதன் அன்பு நண்பனே, அருமை தோழனே, இல்லறத்தில் சிக்கிக் கொண்ட புதிய கண்ணனே.